Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் ஞானக்கூத்தன் அப்படின்ற தலைவரை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற தலைப்புக்கு கீழே நம்ம டெய்லி ஒவ்வொரு தலைவரையாக நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த லிஸ்ட்டில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைவர் யார் அப்படின்னா ஞானக்கூத்தன் அவர்கள். இவரை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே இந்த ஒரு வீடியோவில் வந்து இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பெயர் அரங்கநாதன். ஞானக்கூத்தனோட இயற்பெயர் என்னது? அரங்கநாதன். இவரின் புனைப்பெயர் தான் ஞானக்கூத்தன். புனைப்பெயர் ஞானக்கூத்தன். இவர் பிறந்த இடம் திரு இந்தலூர், அதாவது தஞ்சை மாவட்டம் மயிலாடுதுறையில திரு இந்தலூர் அப்படின்றதான் இவர் பிறந்த இடம். நெக்ஸ்ட் பிறந்த ஆண்டு ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் இறந்த ஆண்டு இறந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு. ஜூலை இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு. நெக்ஸ்ட் திருமந்திரம் நூல் ஏற்படுத்திய தாக்கத்தால் இவர் பெயரை ஞானக்கூத்தன் என மாற்றிக்கொண்டார். இவரோட இயற்பெயர் என்னவா இருந்தது? அரங்கநாதன் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. திருமந்திரம் நிறைய படிச்சு படிச்சு அதோட தாக்கத்தினால இவரோட பேரை ஞானக்கூத்தன் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிட்டாரு. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல. நெக்ஸ்ட் இவர் முதன் முதலாக கவிதை எழுதிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இவர் முதன் முதலாக கவிதை எழுதிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இவரின் முதல் கவிதை பிரச்சனை. இவரின் முதல் கவிதை பிரச்சனை. நெக்ஸ்ட் இவர் தொடங்கிய இதழ் கசடதபர. இவர் தொடங்கிய இதழின் பெயர் கசடதபர. இவரின் சிற்றிதழ் கவனம். இவரின் சிற்றிதழ் கவனம். நெக்ஸ்ட் இவரின் கவிதைகள் ஞானக்கூத்தன் கவிதைகள் என அழைக்கப்படுகிறது. இவரின் கவிதைகள் ஞானக்கூத்தன் கவிதைகள் என அழைக்கப்படுகிறது. அதாவது ஞானக்கூத்தன் கவிதைகள் அப்படின்ற பேர்ல தான் மொத்தமாவே வெளிவந்திருக்கும். அந்த பேர்ல வந்து இன்னைக்கு அழைக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஞானக்கூத்தன் கவிதைகள் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. நெக்ஸ்ட் இவரின் முக்கிய நூல்கள் அன்று வேறு கிழமை. அன்று வேறு கிழமை. நெக்ஸ்ட் சூரியனுக்கு பின்பக்கம். சூரியனுக்கு பின்பக்கம். கடற்கரையில் சில மரங்கள். கடற்கரையில் சில மரங்கள். மீண்டும் அவர்கள். மீண்டும் அவர்கள். பிரச்சனை. பிரச்சனை. பென்சில் படங்கள். பென்சில் படங்கள். என் உளம் நின்ற நீ. என் உளம் நின்ற நீ. நெக்ஸ்ட் இம்பர் உலகம். இம்பர் உலகம். நெக்ஸ்ட் கவிதைகளுடன் ஒரு சம்வாதம். கவிதைகளுடன் ஒரு சம்வாதம். இது எல்லாமே ஞானக்கூத்தன் அவர்களின் நூல்கள். நெக்ஸ்ட் இவர் வாங்கின விருதுகளை பத்தி நம்ம பார்க்கணும். விளக்கு விருது ரெண்டாயிரத்தி நாலுல வாங்கியிருக்காரு. விளக்கு விருது ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி நாலுல வாங்கியிருக்காரு.
சாரல் விருது ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கியிருக்காரு. சாரல் விருது ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கியிருக்காரு. நெக்ஸ்ட்டு விஷ்ணுபுரம் விருது ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்காரு. விஷ்ணுபுரம் விருது ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்காரு. நெக்ஸ்ட்டு தனது எழுபத்தி எட்டாவது வயதில் காலமானார். ஞானக்கூத்தன் தனது எழுபத்தி எட்டாவது வயதில் காலமானார். நெக்ஸ்ட்டு முதல் புது கவிதைகள் நடை இதழில் வெளிவந்தன. ஞானக்கூத்தனின் முதல் புது கவிதைகள் நடை இதழில் வெளியாகின. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து கவிதைகளை எழுத தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து கவிதைகளை எழுத தொடங்கினார். இவ்வளோதான் ஞானக்கூத்தன் அவர்களை பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.